ஜெர்மனைச் சேர்ந்த தமயந்தி அவர்களின் 62வது பிறந்தநாள் இன்று குதூகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அவர் வழங்கிய 15,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் 2 இடங்களில் இந்த உணவு வழங்கப்படுகிறது. அதன் ஒரு முதற்கட்டமாக தற்பொழுது வவுனியாவில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட முன்பள்ளி ஒன்றில் 5,000 ரூபாய் பெறுமதியான பணத்தொகையில் இந்த கேக் வெட்டி இந்த உணவு பண்டங்கள் கொடுத்து பரிமாறப்பட்டுள்ளது. தனது பிறந்த நாளில் இந்த மாணவர்களை மகிழ்வித்த தமயந்தி அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றிகள். இன்றைய நாளில் தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அவருக்கு எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று போல் என்றும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக்கிறோம். மிக்க நன்றி அக்கா.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Ammamma. Happy birthday to you.
Vannimainthan TikTok தளத்தினூடாக பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் தமயந்தி அம்மா 62வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். இன்று எமது பாரதி முன்பள்ளியில் அவரது பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எமது மாணவர்களுக்கான சிற்றுண்டியையும் பரிசு பொருள்களையும் தந்தமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்ன போல 4 பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. மாறி ஒப்பாரி வைக்குதே, ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க?